பிரியமானவர்கள், எப்படி இருக்கிறீங்க? இந்த நாளில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இந்த பரிசுத்த நாளிலும் கூட உங்களை சந்திப்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளுக்குரியதான வேத வார்த்தை தியானிக்க வேண்டிய வேத பகுதி பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் வாசித்து கொஞ்ச நேரம் தியானிக்கலாம். வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று பிலிப்பியருக்கு சொல்லப்படுகிறது. நமக்கு சொல்லப்படுதுன்னு வச்சுக்கோங்க. அன்புடைய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக நேரங்களில் மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஒரு தேவையோடு பலவிதமான எதிர்பார்ப்போடு உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் கூட பல தேவைகளோடு நீங்கள் இருக்கலாம். அந்த தேவைகள் உங்கள் கைகளை கிடைக்காமல் இருக்கலாம், கிடைப்பதற்கான தருணங்கள் இல்லாமல் கூட இருக்கலாம். அது குறித்த ஒரு கவலை கூட உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த வார்த்தையை நீங்கள் கொஞ்சம் கவனித்து கேட்பீரானால் கண்டிப்பாக உங்களுடைய தேவைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்தித்து கொடுப்பார். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்று சொன்னால், நீங்கள் கேட்கிறது ஒரு மனிதனிடத்தில் அல்ல, ஒரு அதிகாரிடத்தில் கேட்கறதில்ல. என்னுடைய தேவை இப்படி இருக்குதே, நான் இந்த மனிதனை சந்திக்க போகிறேன், ஒரு மூலியமாக என் தேவை சந்திக்கப்படுமா, கொடுப்பாங்களா? இல்லை ஒரு பொருளாதார தேவையாக இருக்கலாம், பண தேவையாக இருக்கலாம், ஏதோ ஒரு உதவி, அது உங்களுக்கு இப்பொழுது முக்கியமான ஒரு உதவியை உங்களுக்கு தேவையான சூழ்நிலையில் நிற்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த இறைவார்த்தை உங்களை தேடி வருகிறது, இந்த வசனம் உங்களை தேடி வருகிறது. கடவுளுடைய வார்த்தை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இதை குறித்து கவலைப்பட வேண்டாம் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் வேண்டுதல் பண்ணுங்கன்னு தேவ சமூகத்தில் உட்காந்து நீங்கள் ஜெபித்தா போதும், பதில் கட்டாயம் வந்து சேரும் உங்களுக்கு. உங்களுடைய தேவை எதுவோ அது உன் உங்களுடைய விண்ணப்பம் எதுவோ அது நீங்கள் மனுஷனிடத்தில் சொல்லியிருக்கலாம், கேட்டிருக்கலாம், அது கிடைக்காம இருக்கலாம், காலதாமதம் ஆயிருக்கலாம். அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய, கவலைப்பட்டு ஒடுங்கி உட்கார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜெபங்களை, உங்கள் வேண்டுதலை ஸ்தோத்திரத்தோடு கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, பரலோக தேவனுக்கு தெரியப்படுத்துங்க.
எப்படி நான் ஜெபம் பண்ணுறது, நான் முதலாக அதை பார்க்குறேனே, இன்றைக்கி தான் அந்த நான் நிகழ்ச்சியை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஜெபம் என்பது கடவுளோடு பேசுவது, அவ்வளோதான். ஒரு மனிதனிடத்தில் போய் நீங்கள் தேவையை சொல்லியிருப்பீங்க. ஒரு அதிகாரிகிட்ட போய் சொல்லியிருக்காங்க, எனக்கு இந்த தேவையோடு இருக்கிறேன், எனக்கு ஒரு சொந்தக்காரங்கள்ட்ட ஒரு உதவி கேட்டிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு அவங்க தர்றேன்னு சொல்லியிருக்கலாம், பார்க்குறேன்னு சொல்லியிருக்கலாம், முயற்சி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கலாம். அது காலதாமதம் ஆகிட்டு இருக்கலாம். ஸோ அதனால் அது நடக்குமோ வருமோ வராதோ என்கிற ஒரு அச்சம் உங்களுக்குள்ளே மனதுக்குள்ளே வந்து உங்களை கவலைக்குள்ளே கொண்டு போயிருக்கும். அது இன்னைக்கு கடவுளோட வார்த்தை உங்களை தேடி வருது. நீங்கள் மனுஷன்ட்ட கேட்டு ஒரு வேலை கிடைக்கல, இல்லை நடக்கலை இல்லை அந்த காரியம், அதனால் கவலைப்படாதீங்க. புள்ளி வச்சுட்டு ஐயோ இது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு முடிவுக்கு வந்துடாதீங்க. நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு நபர் இருக்கிறார். அவர் யார் தெரியுமா? கடவுளாக மனிதனுக்கு உதவி செய்யும்படி மனிதனாகவும் இறங்கி வந்திருக்கிறார். அவர் தான் இயேசு கிறிஸ்து. ஒரு மனுஷன்கிட்ட போய் கேட்டீங்கல்ல, அதை அப்படியே மாற்றி இயேசுடத்தில் கேளுங்க. ஏசப்பா, என்னுடைய தேவை எப்படி இருக்குது, என் பிள்ளையோடைய படிப்பு காரியமாக இருக்குது, என்னுடைய வருமானமாக இருக்குது, வேலையும் காரியமாக இருக்குது, என்னுடைய எதிர்காலத்தை பற்றிய தேவையோடு நான் இருக்கிறேன், இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க. ஜஸ்ட் அவ்வளோதான். ஒரு ஒரு நிமிஷம் ஆகுமா, ரெண்டு நிமிஷம் ஆகுமா, கண்ணை மூடிட்டு இயேசுவே இடத்துல நீங்கள் கேட்க போகிறீங்க. நிச்சயம் பதில் அவர்கிட்டேருந்து வரும். ஏன்னா ஜெபத்தை கேட்கிறவர் என்று என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பெயர் உண்டு. ஆயிரம் ஆயிரமான நாமங்களுடையவர் நம்முடைய இயேசு கிறிஸ்து ஆண்டவர். அதில் விசேஷமாக அவருக்கு சொல்லப்போனால் ஜெபத்தை கேட்கிறவரா, எந்த ஜாதி எந்த மதம் அப்படிலாம் பார்க்க மாட்டார். நீங்கள் எங்கேருந்து கூப்பிட்டாலும் உங்களுக்கு உடனே உதவி செய்வார். உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காகவே அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அதனால் நீங்கள் இது வரைக்கும் கேட்டு பதில் இல்லாமல் இருக்கலாம். மனுஷன்கிட்ட கேட்டு ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் உட்காந்துருங்க. காலதாமதம் ஆகி போயிடுச்சே, எனக்கு அந்த பதில் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற சோர்ந்து போயிருக்கலாம், கவலைப்பட்டிருக்கலாம். அதுக்கு நீங்கள் இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறாரு, உங்களுடைய ஜெபத்தை வேண்டுதலை என்கிட்ட கேளு, மகனே மகளே, நான் உனக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கடவுளை நீங்கள் தேடி போக வேண்டிய அவதி அவசியம் இல்லை. இருக்கிற இடத்துல கண்ணை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்க. யாராச்சும் கேட்டிருப்பீங்க, யாராச்சும் உதவி சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க, ஒருத்தரும் கொடுத்துருக்க மாட்டாங்க, கிடைச்சிருக்காது, இல்லை ஒரு தாமதம் ஆயிட்டிருக்கலாம். அதனால் நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீங்க. இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் கட்டாயம் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். இயேசு அதை செய்வார். மனுஷன் உங்களுக்கு ஒரு வேலை என்ன சூழ்நிலையோ நீங்கள் மனுஷன்ட்ட கேட்டிருக்கலாம். அவங்க ஏன் தாமதிக்கிறாங்க, ஒரு வேளை அவங்களுக்கு சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கக்கூடாது முடியாதுங்கிற காரியத்தில் இல்லை, அவங்களுக்கு என்ன சூழ்நிலையோ அதை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு இல்லாமல் கூட போயிருந்திருக்கலாம். அதனால் நீங்கள் அவங்கள பற்றி நீங்கள் தப்பாக நினைக்காதங்க. உங்களுடைய தேவை என்னது என்பதை உங்கள் தகப்பனாகிய கர்த்தர் அறிவார். ஒரு பிள்ளைக்கு இறங்குவது போல் நான் இறங்குவேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்துருக்கிறார். அதனால் பிலிப்பியர் நாலு ஆறாம் வசனத்தில் நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறார் ஆண்டவர். கவலைப்படுறதுனால காரியம் வாய்க்காது. கவலைப்பட்டு நீங்கள் மூலையில் உட்காந்து யோசிக்கிறதுனால உங்களுடைய காரியம் என்ன பண்ணாது, நடக்காது. அதனால இன்னும் கவலை அதிகமாக கூடும். உங்களுடைய முயற்சி தோல்வியை கொண்டு போயிட்டே அப்படின்னு சொல்லி நீ விட்டுறக்கூடாது. இந்த இயேசு கிறிஸ்துவானவர் உங்கள் ஜெபங்களுக்காக காத்திருக்கிறார். என்னுடைய மகள் என்கிட்ட கேட்க மாட்டாளா, என் மகன் என்கிட்ட கேட்க மாட்டானான்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். இவ்வளோ பெரிய ஒரு அன்புள்ள ஒரு தெய்வம் நமக்கு இருக்கிறார். அதனால் நீ கூப்பிடுங்க, கட்டாயம் உங்களுக்கு உதவி வரும். எப்படி நடக்கும் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. எப்படி சம்பவம் நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனையோடு இருந்தேன், இவ்வளோ பெரிய தேவையோடு இருந்தேன். ஆனால் நான் ஏசப்பாட்ட ஒரு வார்த்தை சொன்னேன். ஜஸ்ட்டு நான் முன்ன பின்ன அவருக்கு தெரியாது. நான் அப்படி ஒருவேளை நீங்கள் புதிதாக கூட இருக்கலாம் அந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள். அவர் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் உதவி பண்ணுறவர் அல்ல, கிறிஸ்தவர்களுக்காக வந்தவர் அல்ல. கிறிஸ்து இயேசு உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷனுக்காக வந்தார். அவர் கிறிஸ்தவர்களுக்கான ஒரு கடவுள் அல்ல, எல்லா மனிதர்களுக்காகவும் இருக்கிற ஒரு கடவுள் அவர். அதனால் அந்த கடவுளிடத்துல நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க, நிச்சயமாக பதில் வரும். உங்களுடைய பதில் நிச்சயமாக உங்கள் சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் கேட்டது ஆச்சரியமாக இருக்கும். மனசுக்குள்ளே அவ்வளோ பெரிய நிறைவான காரியம் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பிரமிக்கத்தக்க காரியத்தை இயேசு செய்து கொடுப்பார். ஒரு நிமிடம் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நீங்கள் என்ன கவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி உங்கள் வீடை தேடி, உங்கள் இல்லம் தேடி, உங்கள் உள்ளத்தை தேடி இந்த வார்த்தை இயேசுவானவரே அனுப்புகிறார். அதனால் நான் சொல்லலை, இயேசுவே அந்த வார்த்தையை சொல்கிறேன். நீ எதுக்கு கவலைப்படுற மகளே, எதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கிற மகனே, நான் இருக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கறது மட்டுமல்ல, காரியத்தை நிறைவேற்றவும் இந்த இயேசுவால முடியும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு ஜெபம் பண்ண போகிறேன். ஒரு நிமிஷம் கண்களை மூடுவோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி. இந்த பிலிப்பியர் நாலு ஆறில் வாசித்தது போல என்னுடைய பிள்ளைங்க அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, உங்களுடைய என்ன தேவையோடு, என்ன பிரச்சனையோடு, என்ன எதிர்பார்ப்போடு அவங்க இருக்கிறாங்களோ எனக்கு தெரியாத ஆண்டவரே, ஆனாலும் உமக்கு தெரியும். இந்த நேரத்தில் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆண்டவரே வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளையோட வாழ்க்கையில இயேசு அற்புதம் செய்ய போகிற தயவுக்காக உமக்கு நன்றி. இந்த கவலையை மாற்றுங்க, அவருடைய தேவைகளை நீங்கள் சந்திங்க. எதை குறித்தும் கவலைப்படாதபடி உங்கள் இருதயத்தின் ஏக்கத்தை விருப்பத்தை அறிந்து என் ஆண்டவர் இயேசு அற்புதம் செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரம் அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யட்டும். இயேசுவே, உம் நாமத்தை சொல்லி கூப்பிடும் பொழுது நீர் அந்த இடத்துக்கு வருவேன் என்று வாக்களித்திருக்கிறீங்க. இயேசு என்ற நாமம் எல்லாவற்றையும் செய்யக்கூடியது, பாவத்தை மன்னிக்கக்கூடியது, அதிசயம் அற்புதங்களை செய்யக்கூடிய மகாபெரிய தேவனுடைய நாமம் இயேசுவின் நாமம். அந்த நாமத்தினால் உம் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். உம்முடைய கரம் அவர்களுக்கு உதவி செய்யட்டும். ஆறுதலும் தேறுதலையும் அவருடைய பிரச்சனைகளையும் மாற்றி அமைத்து உங்களுக்கு அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God with you.